Hi friends, welcome to our channel. இப்போ நான் வந்து மிஸ்ரப்புக்கு தான் வந்திருக்கேன். மிஸ்ரப்பில் வந்து எங்கே வந்திருக்காங்க, இது வந்து என்ன எழுதியிருக்கு தெரியுமா? ஜெனரல் டிபார்ட்மெண்ட் ரெசிஸ்டன்சி அஃபைர் அப்படின்னு எழுதியிருக்கு. அங்கே தான் இப்போ வந்திருக்காங்க. சில பேப்பர்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன வேலை அப்படிங்கிறது தெரியல, இங்கே என்ன வேலை நடக்கும்னு தெரியல. வெளியில் போய் யார்கிட்டயாவது கேட்போம், கேட்டால் ஏதாவது தகவல் கிடைக்கும். வாங்க போய் பார்த்துட்டு யார்கிட்டயாவது விசாரிப்போம், இது என்ன ஆஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க விளாக்கை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பில்டிங் உள்ளே தான் போயிருக்காங்க. அதாவது வந்து இங்கே வந்து ரெண்டு வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க. என்னதுன்னா, அதாவது விசா அப்ளை பண்ணுறதுக்கு இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி புதுசாக ஊர்லேருந்து வரக்கூடிய ஆட்களுக்கு வந்து மொத தடவையாட்டு இக்காமா வந்து இங்கே தான் வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டு தகவல் சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து இது வரைக்கும் இங்கே வரவே இல்லை. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த சுகதான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்து மினிஸ்ட்ரி சூன் இருக்குது. அங்கே தான் போய் என்னோட இக்காமாவை வந்து நான் எடுப்பேன். அதாவது இப்போ அங்கே மிஷின் இருக்கும், அதில் வந்து என்னோட பழைய இக்காமாவை போட்டால் புது இக்காமா வந்துடும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களுக்கு மொதல் தடவை மட்டும் இங்கே வரணும், ரெண்டாவது தடவை வந்து ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணி நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொன்னாங்க. ஒருவேளை புது விசா அப்ளை பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்களா, இல்லை யாருக்கும் இக்காமா அடிக்கிறதுக்கு யாருங்க புது ஆள் ஒருத்தரும் வரல. அநேகமாக புது விசா அப்ளை பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக நம்ம பிரச்சனையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, என்னன்னு தெரியல. அது இனி போக போக தான் அதனுடைய வெளிச்சம் என்னங்கிறது தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. மிஸ்ரப்பில் இருந்து நேராக நுசாக்கு வந்தாச்சு. நுசாவில் வந்து இப்போ ஒரு கட்டன் சாயாவும் அப்புறம் ஒரு 2 சம்சாவும் வாங்கினேன். வாங்கி தற்சமயத்துக்கு இப்போ வயிற்று பசி ஆற்றிக்கிடுவோன்னு சொல்லிட்டு இப்போ சம்சாவை சாப்பிட்டாச்சு. இப்போ டீயை மட்டும் இப்போ குடிக்கணும். இப்போ அவங்க வந்து அந்த பேங்க்கு தான் போயிருக்காங்க. இங்கே இறக்கி விடு, நான் நடந்தே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் இங்கே பார்க்கிங்கை போட்டுட்டேன். இப்போ அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அப்படியே சுற்றி போயிட்டு அந்த பக்கமாக போய் அவங்க எடுக்கணும். இல்லைன்னா அவங்க நடந்து வந்தாங்கன்னா அங்கே ஷார்ட்டாக கூட வந்துடலாம். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து அங்கேருந்து விசா எதுவும் அப்ளை பண்ணிகிட்ருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியலை. அதாவது விசா வந்து ஒரு மணி நேரத்தில் விசா கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி விசா கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஹவாலியில் வந்து மக்தப் இருக்குது. மக்தப்னா உங்களுக்கு ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸில் வந்து எனக்கு டிரைவர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து பாஸ்போர்ட் காப்பி கொடுப்பாங்க. அந்த பாஸ்போர்ட் காப்பியை வச்சு நம்ம போனோம் தெரியுமா விசா எடுக்கிற ஆஃபீஸு, அதில் போய் இவங்களுடைய ஐடி, அதுக்கப்புறம் பணம் கொஞ்சம் போல் கட்டணும். எல்லாம் கட்டி கட்டி முடித்தோம்னா உங்களுக்கு வந்து விசா உடனே ரெடி பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த விசா வந்து அந்த ஆஃபீஸில் கொண்டு கொடுத்தோம்னா அந்த ஆஃபீஸ்காரங்க வந்து அந்த வரக்கூடிய ஊர்லேருந்து வரக்கூடிய டிரைவருக்கு அதை அனுப்பி கொடுத்து அங்கே மெடிக்கலு, அதுக்கப்புறம் வந்து பிசிசி, அதுக்கப்புறம் ஸ்டாம்பிங் எல்லாம் பண்ணி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அதுக்கப்புறம் வருவாங்கன்னு நினைக்கேன். எனக்கு அப்படி தான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. நான் இன்னொரு புது டிரைவரை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியலை. ஒருவேளை அவங்க புது டிரைவர் கொண்டு வராங்களா, என்ன ஏது, அதில் என்ன குளறுபடியும் ஆகலாம், சொல்ல முடியாது. நாளைய தினம் எப்படி நடக்குங்கிறது நமக்கே தெரியாது, போக போக தான் தெரியும். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன், நம்மளுடைய சூப்பர் மார்க்கெட்டுக்கு அங்கேருந்து நேரடியாக வந்தாச்சு. வந்து நீ வந்து அதாவது வீட்டுக்கு போயிட்டு காரை மாற்றிட்டு வான்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய காரில் தான் வந்திருக்கேன். இதுலேயும் வருவாங்களா அப்படின்னு கேட்டால் இப்போ அது வந்து அந்த நம்மளுடைய கேம்ரி காரை அவங்க பொண்ணு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் நமக்கு இன்னொரு ப்ராடோ கார் இருந்துச்சு, லேண்ட் குரூசரு, அதை எடுக்கலான்னு பார்த்தா சாவி தேடி பார்த்தாங்க, சாவி கிடைக்கல. கடைசியில் என்ன செஞ்சாங்க, இந்த ஓன் காரே எடு அப்படின்ட்டாங்க. இது என் காரு, இது வான் காரே எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே அப்போ இந்த காரை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தான் இப்போ போயிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நேராக வீட்டுக்கு போயிட்டு நம்ம கேமரி காரை எடுத்துகிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வர்ற வழியில் அங்கே எல்லாம் டிராஃபிக்கு, ஸ்கூல் டைம் பார்த்தீங்களா. அப்போ கடைசியில் வீட்டுக்கு போக வேண்டாம், நேராக சூப்பர் மார்க்கெட்டுக்கே அடித்து ஓட்டு அப்படின்ட்டாங்க. அப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பின்னாடி வேறு இந்த இது வேறு வாங்கி வச்சிருக்கு, சிலேபி. நம்ம ஒரு இந்த ஆரஞ்சு கலரில் சிலேபி இருக்கும் பாருங்க, அந்த சுத்து மிட்டாய், அது வேற வாங்கி வச்சிருக்கு. அது அங்கே நம்ம நுசாலே வாங்கினாங்க, அதுவும் பின்னாடி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டு சமையல் அங்கே ஒன்றுமே இல்லை. போயிட்டு பார்ப்போம், டைம் இருந்துச்சுன்னா பீட்ரூட் இருக்குது, அதை பொடிசாக கட் பண்ணி பொரியல் மாதிரி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்னும் அதிகமான நேரம் ஆகிட்டு நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து இது பண்ணிடலாம். அதாவது கடையில் போயிட்டு ஒரு ரொட்டி ஒரு பருப்பு ஏதாவது வாங்கி அடிச்சு விட்ற வேண்டிதான். சரி பார்ப்போம் எப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி. இன்னும் எங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. அநேகமாக புது ஆள் கொண்டு வந்துடுவாங்க போல இருக்குது டிரைவரு. அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணுறாங்களா இல்லை வேறு எதுக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்களா தெரியலை. ஏன்னா அவங்க எதுவுமே கலந்துக்கிட மாட்டாங்க. திடீர் திடீர் எல்லாமே சஸ்பென்ஸாக தான் இருக்கும். திடீர் திடீர்னு என்ன நடக்குன்னு நம்மளும் அதை வந்து கண்டும் காணாமல் அப்படியே இருந்துக்கிட வேண்டியதான். சரி நடக்கும்போது பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் வரும்போது எது நடந்தாலும் நம்ம வந்து தைரியமாக இருக்கணும். என்ன வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது, அவங்களுடைய மனசை பொறுத்து இருக்குது. அதனால் அவங்கள வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கோவப்படுத்தவோ இல்லை பகைக்கவோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பிரச்சனை சுமூகமாக முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மனசு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இது வரைக்குமே சாப்பிட்டா தான் போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே பண்ணலை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
நண்பர்களே, நான் இப்போ வந்து அங்கே ஹைரானில் கொண்டு போய் அவங்கள இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வர்ற வழியில் இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நண்பருக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். வந்து ஃபாகிலில் வந்து எங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நான் அந்த லொக்கேஷனுக்கு தான் இப்போ பக்கத்தில் காரு சரி கிட்ட போய் நிப்பாட்ட வேண்டாம், அங்கே கார் விட்றதுக்கு இடம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு, அதில் விட்டேன். விட்டுட்டு இப்போ நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த சைடில் தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங்கில் தான் அந்த ஹோட்டல் இருக்குது போல் இருக்குது. நம்ம போய் உள்ளே போய் இப்போ மத்தியானம் இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையும் சொல்லியிருக்காங்க. அந்த வேலையை போகும்போது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ நம்ம ஹோட்டலை நெருங்கி வந்துட்டோம். இப்போ இதான் அந்த ஹோட்டல், அல் சஃபி ரெஸ்டாரண்ட்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து இப்போ காரு நிற்கிற இடத்துக்கு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கேயுமே ஒரு ஹோட்டல் இருக்குது. நல்லா இது வந்து அரபிக் ஹோட்டல் மாதிரி தெரியுது. இந்த கேரளா ஹோட்டலில் வந்து பீஃப் பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கேரளா ஹோட்டலில் வந்து இப்போ தேடி அலையணும். நமக்கு வேறு அந்த ஏரியா புதுசு, அதனால் இங்கேயே இடம் கிடக்கு கார் பார்க்கிங், நான் அங்கே கொண்டு காரை விட்டுட்டு வந்திருக்கேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்ட தின்ன சாப்பாடு செமிக்கும் கொஞ்சம் தூரம் நடந்தா அப்படின்ட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த கேரளா கடை கிடச்சிதுன்னா அப்போ பீஃப் பிரியாணி சாப்பிட்லான்னு தான் முதல்ல ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் கேரளா ஹோட்டலு ஒன்றுமே செட் ஆகலை. அதை இப்போ தேடுறதுக்கு இப்போ எனக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து கிடைச்ச ஹோட்டலில் சாப்பாடை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை முடிச்சாச்சு. இப்போ நம்ம கார் அங்கே நிற்கிது, வாங்க போகலாம். ஏகப்பட்ட லக்கேஜ், கார் ஃபுல்லாகவுமே லக்கேஜ் தான். அதாவது டிரைவர் சீட்டுக்கு ஆப்போசிட் சீட்லலாம் வந்து லக்கேஜ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி டிக்கி ஃபுல்லாகவுமே லக்கேஜ் இருந்துச்சு. ஒரே ஒரு கறி மூட்டை மட்டும் மிஸ்ஸிங். அதாவது கறி மூட்டை நான் கொண்டு போகல, அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எல்லாம் பேக்கில் வந்து 3 பேர் உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்து லக்கேஜ் வச்சுருந்தேன். எப்படியோ கொண்டு போய் ஒரு மாதிரியாக கொண்டு போய் சேர்த்தாச்சு. அதாவது லக்கேஜ் வச்சுருக்கும் போது வந்து காரினுடைய லோடு அதிகமாக ஆகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஓட்ட வேண்டியிருக்கு. எப்படியோ கொண்டு போய் விட்டாச்சு. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வீட்டுக்கு போன்னு சொல்லும்போது நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி என் பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ணாமல் கிடக்குது, நான் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து எப்படி பார்த்தாலும் அங்கே வந்து ஒரு 2-3 நாள் எப்படியும் இருப்பாங்க. அதை கணக்கு பண்ணி நான் என்ன செஞ்சேன், நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க வந்து எனக்கு வேலை இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது, இப்போ இங்கே வந்த இடத்துலையும் வேலை இருக்குன்னு சொன்னால் எப்படி?
நம்ம போயிட்டு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் வரப்போகிறோம். இதுக்கு எதுக்கு எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு கடைசி வரை நம்மளை பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ண விட மாட்டாங்களோ அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒன்றும் சொல்ல வழி இல்லை. அப்போ நான் சொன்னேன் வந்து மாமா வந்து அது ஒரு மணி நேரத்தில் முடியக்கூடிய கதை, அதனால் நான் போயிட்டு டக்குன்னு போயிட்டு டக்குன்னு ஓடி வந்துடுவேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க எந்த பதிலுமே சொல்லலை. அதனால் இப்போ நான் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து நம்ம போயிடணும். இதை விட்டால் நமக்கு வந்து வேறு சான்ஸ் கிடைக்காது. ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் அவங்க 3 நாள் வந்து ஹைரானில் தான் வந்து ஸ்டே பண்ணி இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம். இப்போ அவங்க அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்கன்னா எனக்கு கண்டிப்பாக வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கணும், அதுக்கப்புறம் டைம் அரேஞ்ச் பண்ணணும், அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் செட் ஆகாது. அது ஏற்கனவே அப்படி சொல்லி தான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ இனியும் விட்டோம்னா இன்னும் நாளாயிரும். அதனால் நம்ம வந்து நாளைக்கு எப்படியாவது போயிடணும். அதாவது அவங்க ஃபோன் போட்டு ஏதாவது வேலை கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து அங்கேருந்து வந்துடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம அங்கேருந்து இப்போ குவைத் சிட்டிக்கெலாம், இப்போ குவைத் சிட்டியில் தான் நான் போய் பண்ண போகிறேன். இப்போ நான் வீட்டில் இருந்து இப்போ குவைத் சிட்டிக்கு போகணும்னா கரெக்டாக எனக்கு வந்து 20 நிமிஷம் லொக்கேஷன் வருது. அப்படிங்கும்போது போக 20 நிமிஷம், வரணும் 20 நிமிஷம். அங்கே வந்து வேலை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்தில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆகக்கூடி ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வேலை கம்ப்ளீட் ஆயிரும். அவங்க அப்படியே ஃபோன் பண்ணால் நான் வந்து இங்கே இருக்கேன், நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வர வேண்டியதுதான். அந்தளவுக்கு அர்ஜென்ட்டாட்டு எந்த வேலையும் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து போகும்போதே 3 நாள் தங்குற மாதிரி எல்லா பொருளுமே எடுத்துகிட்டே போயிட்டாங்க. ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மட்டன் வாங்கிட்டு வா, மீன் வாங்கிட்டு வா, அப்படி ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அதுக்கிடையில் அவங்க 3 நாள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியும். இப்போ அவங்க வந்து அங்கே தான் இருக்காங்க. இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லாமல் கூட நான் போயிட்டு நான் ரினியூவல் பண்ணிவிட்டு வரலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்லிட்டு போகிறது நல்லதுங்கிறதுக்காக வேண்டி சரி நம்ம ஒரு முதலாளிக்கு கீழே வேலை பார்க்குறோம், இப்போ அவங்க கார் எடுத்துகிட்டு நம்ம போக போகிறோம், ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் வந்து எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, நீ என்கிட்ட சொல்லாமல் நீ எடுத்துகிட்டு போனது உன்னோட தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கை விரிச்சிருவாங்க. அதனால தான் நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம சொல்லிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க கடைசி வரை சொல்லலை. ஆனால் அவங்க வேறு ஏதோ ஐடியாவில் இருக்காங்க போல இருக்குது. இருந்தாலும் நான் இப்போ அதை மீறி தான் இப்போ நான் போக போகிறேன். அப்போ நான் நாளைக்கு ஏதோ பிரச்சனைனாலும் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லிட வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. அதனால் நமக்கு இதை விட்டாலும் நமக்கு வேறு வாய்ப்பு கிடையாது. நாளைக்கு உள்ளது என்ன நடக்குன்னு இனிமேல் தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.